Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கணக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்டில் ஒரு நல்ல வால்டிலிட்டி வந்து இருந்தது, சரியா? அதாவது நம்மளுக்கு மார்க்கெட் வந்து மேலேருந்து கீழே இறங்குனாங்க, கீழே இருந்து அதே மாதிரி ரெக்கவர் ஆகி மேலேயும் போனாங்க, சரியா? நம்மளுக்கு எத்தனை பாயிண்ட் கீழே இறங்குனாங்களோ அதே பாயிண்ட் என்ன செஞ்சாங்க, மார்க்கெட் வந்து ரெக்கவர் பண்ணி மேலேயும் போயிட்டு ஸோ அகைன் நம்மளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா 25,200 அந்த அரௌண்ட்ல வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கிறாங்க, சரியா? ஆனால் இன்னைக்கு நல்ல ஒரு வால்டிலிட்டி தான், சரியா? நம்மளுக்கு புட் ஆப்ஷன்லையும் நல்ல ஒரு மூமெண்டம் இருந்தது, கால் ஆப்ஷன்லையும் நல்ல ஒரு மூமெண்டம்ன்றது இருந்தது, சரியா? அதான் நம்ம எப்பவுமே சொல்லியிருப்போம் இல்லைங்களா, அந்த மார்க்கெட்ல வந்து டிகே அண்ட் அப்ரிசியேஷன் இந்த ரெண்டு இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு. ஓகே, ஸோ அதையும் பார்க்கலாம். ஸோ நம்ம என்ன லெவல்ஸ் நேற்று எடுத்திருந்தோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்னா நம்மளுக்கு 25,264 அப்படின்ற லெவல் வந்து வந்திருந்தது, சரிங்களா? நம்ம இப்போ இது வந்து எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு இதுக்கு மேலே மார்க்கெட் இருக்கிறாங்களா இல்லைன்னா இதுக்கு கீழே மார்க்கெட் இருக்கிறாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம், சரியா? ஸோ இதுக்கு கீழே இருக்கிற வரைக்குமே மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட்ல போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதாவது நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்கும், சரியா? அதே மாதிரி இதுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு என்ன செய்யலாங்க, மார்க்கெட் அப் ட்ரெண்ட்ல போறதுக்கான வாய்ப்புகள் வந்து என்ன செய்யும், இருக்கும், சரியா? ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் அப்படின்றத நம்ம டெய்லி வந்து என்ன செய்யறோம், பார்க்குறோம். ஓகே, ஸோ அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,415, R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,469 அப்படின்ற லெவலும், S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,099, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,036 அப்படின்ற லெவலும் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருந்தது. ஸோ இதுல நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகி நம்மளுக்கு எங்க வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னா கரெக்டாக நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர். ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு மார்க்கெட் வந்து நிலை பெறல, சரிங்களா? அங்கேருந்து நம்மளுக்கு வந்து என்ன செய்யறாங்க, ரிஜெக்ஷன் கொடுத்து அங்கேருந்து நம்மளுக்கு கீழே விழுறாங்க மார்க்கெட்டு. கரெக்டாக நம்மளுக்கு S1 S1 break பண்ணி நம்மளுக்கு S2 S2 break பண்ணி நம்மளுக்கு கீழே வராங்க, சரியா? நம்மளுக்கு கீழே வந்துட்டு அகைன் நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, உள்ள வந்துட்டாங்க. எதுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு S2க்குள்ள வந்து என்ன செஞ்சிட்டாங்க, மார்க்கெட் அப்படின்றது வந்துட்டாங்க. ஸோ S2ல இருந்து நம்மளுக்கு S1 S1ல இருந்து நம்மளுக்கு அகைன் என்ன பண்றாங்க, நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்ற லெவலுக்கு வந்து போறாங்க, சரிங்களா? ஸோ நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேல வந்து என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வந்து நிலை பெறல, சரிங்களா? மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேல நிலை பெற்று இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட் என்ன செஞ்சிருக்கும், மேல போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கும். பட் ஆனால் என்ன செய்யலைங்க, எங்க நடக்கல அது. ஸோ அங்கே இருந்து என்ன செய்யறாங்க, அகைன் நம்மளுக்கு கீழே விழுறாங்க, சரிங்களா? ஸோ இதை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, இதை வச்சு நம்ம பிரீமியத்தையும் பார்க்கணும். பிரீமியத்துல என்ன மூமெண்டம் நடக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து என்ன செய்யணுங்க, பார்க்கணும், ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா அப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை வந்து பார்க்கலாம். ஸோ அது நம்ம இண்டிகேட்டர்லேயே வந்து காமிச்சிடும், சரிங்களா? நம்ம இண்டிகேட்டர்லேயே வந்து காமிச்சிடும். அதுக்கு தான் நம்மளுக்கு இதை ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கணும், சரிங்களா? இதை வச்சு நீங்கள் நிறைய பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் வந்து இன்னும் ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னா இதில் வச்சு என்ன பண்ணலாம், இன்னும் நீங்கள் வந்து நிறைய கற்றுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக வந்து நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து கரெக்டாக அந்த மார்க்கெட் வந்து 25,100 அப்படின்றது வந்து இதுல காட்டுது பார்த்தீங்களா. ஸோ அதுல வந்து நம்மளுக்கு டைம் வேல்யூ என்ன இருக்கு அப்படின்னா 166 அப்படின்றது வந்து இருக்கு. ஸோ அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மார்க்கெட் வந்து 25,100 தான் ஏடிஎம் ஸ்ட்ரைக் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? 25,100 தான் என்ன செய்றாங்க, ஏடிஎம் ஸ்ட்ரைக் இருக்கிறாங்கன்னு அப்படி அர்த்தம். சரியா? அதாவது நம்மளுக்கு இந்த லேபிள் வந்து பிரிண்ட் ஆனாலே நம்மளுக்கு அந்த இடத்துல தான் வந்து மார்க்கெட் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? நம்மளுக்கு வந்து இந்த இதை பார்க்கக்கூடாது. நீங்க ஸ்பாட் வந்து நம்மளுக்கு ஒரு இடத்துல இருக்கும். ஸ்பாட் வந்து எங்க இருக்குன்னு பாருங்க. இப்போ 25,100 நீங்க காட்டுது. பட் நீங்க ஸ்பாட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 25,050 தான் இருக்கு. ஆனா இங்க 25,100 அப்படின்னு நம்மளுக்கு காட்டியிருக்கு. சரி, அப்ப நம்மளுக்கு 25,100 தான் ஏடிஎம் ஸ்ட்ரைக் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். 25,050 கிடையாது. சரிங்களா? இது வந்து எல்லாமே வந்து நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு என்ன செய்யுங்க இந்த பிரீமியம் அப்படின்றது வருது. ஸோ அப்ப சிந்தட்டிக் ஃபியூச்சர் எங்க இருக்கிறாங்களோ அங்கதான் வந்து என்ன செய்யுங்க நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நீங்க இந்த இதை வந்து பார்த்து வந்து இது பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எங்கெல்லாம் இந்த லேபிள் வந்து பிரிண்ட் ஆகுதோ ஸோ அதுல வந்து ஸ்ட்ரைக் பிரைஸ் வந்து நம்மளுக்கு மேலேயே கொடுத்துரும். ஸோ அந்த ஸ்ட்ரைக் பிரைஸ்ல தான் வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல தான் நம்மளுக்கு டைம் வேல்யூ ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுல தான் நம்மளுக்கு என்ன பிரீமியம் இருக்கு அப்படின்றது வந்து நம்மளுக்கு காட்டும். சரிங்களா? ஸோ இது மூலியமா நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 25,050. ஸோ 25,050 இருக்கும்போது நம்மளுக்கு 148 அப்படின்னு இருந்திருக்கு. எத்தனை மணிக்கு? நம்மளுக்கு 9:35க்கு. சரிங்களா? 9:35க்கு. அதே இது பாருங்க, மார்க்கெட் நல்லா கீழே விழுந்த உடனே நம்மளுக்கு என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 25,050. சரிங்களா? இது 25,250, இது 25,050. கிட்டத்தட்ட 200 பாயிண்ட் கீழே வந்தோடனே நம்மளுக்கு 168 ரூபாய் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்மளுக்கு 20 பாயிண்ட் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கிறாங்க. எது நம்மளுக்கு பிரீமியம் அப்படின்றது கூடி இருக்கு அப்படின்றது இதுல தெளிவா தெரியுது. சரிங்களா? பிரீமியம் அப்படின்றது கூடி இருக்கு. சரிங்களா? அப்ப நம்மளுக்கு இங்க இருந்து என்ன செய்யறாங்க, ரிவர்சல் அப்படின்றது கொடுத்து நம்மளுக்கு மேல ஆகி நம்மளுக்கு மேல போயிட்டு கரெக்டா 25,300 அப்படின்ற இடத்துக்கு வந்துருச்சு. 25,300 நம்மளுக்கு இப்போ 162 ரூபாய் இருக்கிறாங்க. ஸோ அப்ப இன்னைக்கு என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு டிகே அப்படின்றது சுத்தமாவே பண்ணல. நம்மளுக்கு அப்ரிசியேஷன்ல தான் என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் அப்படின்றது போயிருக்கிறாங்கன்றது தெரியுது. சரியா? ஸோ அதனாலதான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, நல்ல ஒரு வாலட்டிலிட்டியா இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து இருந்திருக்கு. சரியா? ஓகே. ஸோ இப்போ நம்ம ப்ரீமியம் வந்து பார்த்துடலாம். ஸோ ப்ரீமியம் பார்க்கும்பொழுது நம்ம என்ன லெவல் எடுத்துருந்தோம் அப்படின்னா மிட் லெவலாக வந்து நம்மள பார்த்தீங்கன்னா 158 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 207 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 259 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 311 அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 116, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 87, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 58 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்னன்னா 182 அண்ட் 137 அப்படின்ற ரெண்டு லெவல் வந்து நம்ம மார்க் பண்ணி கொடுத்திருந்தோம். இன்னைக்கு ஸ்ட்ரைக் என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா 25,300 அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுத்திருந்தோம். சரியா? ஓகே. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுமே நம்மளுக்கு என்ன செய்றாங்க, மீட் பண்றாங்க. ரெண்டு பேருமே என்ன செய்றாங்க, கால் அண்ட் புட் வந்து என்ன செய்றாங்க, மீட் பண்றாங்க. நேற்று நடந்த மாதிரி தான் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்யலைங்க, மேல வந்து புட் ஆப்ஷன், அதாவது நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேல தான் நிலப்பெற்றுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு என்ன செய்யலைங்க, டாமினேட் அப்படின்றது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் ஆகவே இல்லை. நம்மளுக்கு என்ன செய்யல, மீட் பண்றாங்களே தவிர நம்மளுக்கு டாமினேட் அப்படின்றது என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு இங்க நடக்கவே இல்லை. நம்மளுக்கு டாமினேட் பண்ணி கால் ஆப்ஷன் மிட் லெவலுக்கு மேல அப்படின்றது வந்திருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்க ஒரு ஃபைட் அப்படின்றது நடந்திருக்கும். நம்மளுக்கு என்ன செய்யும், கொஞ்சம் சைடு வேஸ்ல போயிட்டு அப்புறம் நம்மளுக்கு வாலட்டிலிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சரிங்களா? ஆனா இங்க வந்து என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு நடக்கவே இல்லை. நம்மளுக்கு ஓப்பன்ல இருந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷன் அப்படின்றவங்க தான் மிட் லெவலுக்கு மேல இருக்கிறாங்க, கால் ஆப்ஷன்ன்றது நம்மளுக்கு கீழே தான் இருக்கிறாங்க. சரியா?
ஸோ அங்கேருந்து என்ன நடக்குது, நம்மளுக்கு இந்த லெவல், அதாவது எந்த லெவல், இந்த 182 அப்படின்ற லெவலை வந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து பிரேக் பண்ணி மேலே போறாங்க. சரியா? நம்மளுக்கு புட் ஆப்ஷன் அப்படின்றது பிரேக் பண்ணி மேலே போறாங்க. அதே சேம் டைம் இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து இந்த S1, சரிங்களா, இந்த S1 நம்மளுக்கு 116 அப்படின்ற லெவலை பிரேக் பண்ணி கீழே வராங்க. சரியா? பிரேக் பண்ணி கீழே வராங்க. சேம் டைம் நடக்குது. ஸோ இங்கே இருந்து தான் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, மூமெண்டம்ன்றது கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு டேரக்டா நம்மளுக்கு R1 போறாங்க, R1ஐயும் பிரேக் பண்றாங்க. புட் ஆப்ஷன் R1 break பண்ணி S1, S1ஐயும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு S3, sorry R2, R2ஐயும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு R3, சரிங்களா, R3க்கு மேலேயும் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்மளுக்கு போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்ட்ரைக் பிரைஸை மாத்திக்க வேண்டியதான். நம்மளுக்கு இப்போ 25,300 அப்படின்றது நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஐடிஎம் ஆயிட்டாங்க. என்ன செஞ்சிருக்காங்க, ஐடிஎம் ஆயிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல இருந்து ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு என்ன செய்யணுங்க, ஒருத்தங்க நம்மளுக்கு ஓடிஎம் ஆகணும், ஒருத்தவங்க நம்மளுக்கு ஐடிஎம் ஆகணும். அதுதான் கான்செப்ட். இதுல வந்து என்னது, நம்ம ஒரு call option and put option வந்து நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக் எடுக்கிறோம். இந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல என்ன நடக்கணும், நம்மளுக்கு மார்க்கெட் ஏதாவது ஒரு பக்கம் போகணும். அந்த பக்கத்துல எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கத்துல நோக்கி என்ன செய்வாங்க, அந்த ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு ஐடிஎம் நோக்கி போவாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, ஓடிஎம் நோக்கி என்ன செய்வாங்கன்றது பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதுதான் இதுல மெயினான கான்செப்டே அதுதான். சரிங்களா? ஐடிஎம், ஏடிஎம், ஓடிஎம் இந்த இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நீங்க ஆப்ஷன் வந்து நல்ல ஒரு மாஸ்டர் ஆகலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்மளுக்கு அதுதான் நடந்திருக்கு. சரிங்களா? இங்கேருந்து 50 point ITM, 100 point ITM, 200 point ITM, 250 point ITM வரைக்கும் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, 25,300 புட் ஆப்ஷன் அப்படின்றது போயிருக்கிறாங்கன்னு தெரியுது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ஓடிஎம் ஸ்ட்ரைக் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு 100 பாயிண்ட் ஓடிஎம் ஸ்ட்ரைக் வந்து எடுக்கலாம். இப்போ நான் 100 பாயிண்ட் ஓடிஎம் ஸ்ட்ரைக் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக எங்கே இருந்து, இப்போ நான் இதை வந்து ஹைட் பண்ணிக்கிறேன். அதாவது நம்மளுக்கு இந்த கால் ஆப்ஷன் வந்து நம்ம என்ன செய்யறோம், ஹைட் பண்ணிப்போம். ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கால் ஆப்ஷனை ஹைட் பண்ணிட்டோம். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது வந்து நம்மளுக்கு 25,200 புட் ஆப்ஷன். ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, சப்போர்ட் லெவல்ல நம்ம வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக் எடுக்கும்போது அவங்க மிட் லெவல்ல இருந்தாங்க. இவங்க வந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க, சப்போர்ட் லெவல்ல இருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு இவங்க சப்போர்ட் லெவல்ல இருந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு ஒவ்வொரு லெவல்ஸையும் நம்ம பிரேக் பண்ணி என்ன செய்றாங்க, நம்மளுக்கு மேல இருந்துட்டு போறாங்க. இவங்க எங்க வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்மளுக்கு R3 வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, பயணம்ன்றது பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இந்த லெவல்ஸ்ல நம்மளுக்கு எல்லா ஸ்ட்ரைக்குமே என்ன செய்யும், ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த லெவல்ஸ்ல வந்து நம்மளுக்கு எல்லா ஸ்ட்ரைக்குமே வந்து என்ன செய்யுங்க, ஒர்க் ஆகும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் பிரீமியம் கால்குலேஷன் மெத்தட்ல தான் செஞ்சிருக்கோம். இந்த லெவல்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதனால இந்த லெவல்ஸ் வந்து எல்லா பிரீமியமுக்குமே வந்து என்ன செய்யும், ஒர்க் ஆகும். ஓகேவா? இப்போ நம்ம ஓடிஎம் ஸ்ட்ரைக் பார்க்குறோம், இதுலயும் நம்மளுக்கு ஒர்க் ஆயிருக்கும். ஐடிஎம் ஸ்ட்ரைக் பார்த்தா அதுலயும் ஒர்க் ஆயிருக்கும். எல்லா ஸ்ட்ரைக்குமே வந்து என்ன செஞ்சிருக்கும், ஒர்க் ஆயிருக்கும். அதான் நம்மளுக்கு இந்த லெவல்ஸ்குள்ள இருந்தா போதும். இந்த 311 டு இந்த 58 இந்த லெவல்ஸ்குள்ள இருக்கிற எல்லா ஸ்ட்ரைக்கையும் வந்து செய்யலாம், இந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த லெவல்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இது பண்ணிக்கலாம், ஒரு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ நம்மளுக்கு இந்த லெவலுக்கு மேலே போயிடுச்சு, ஐயோ இந்த லெவலுக்கு மேலே போயிடுச்சு, அதுக்கடுத்து நம்மளுக்கு லெவல் இல்லையே அப்படின்றத ஒரு இது வந்து உங்களுக்கு வேண்டாம். சரியா? அப்போ அதுக்கு கீழே உள்ள ஒரு ஓடிஎம் ஸ்ட்ரைக் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நமக்கு இந்த லெவல் நம்ம 25,300 மட்டுமே எடுத்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்க இந்த லெவல்ஸ்க்கு மேலே நம்மளுக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அடுத்தடுத்து அவங்களுக்கு லெவல்ஸ் என்ன இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால அதுக்கு கீழே உள்ள ஓடிஎம் ஸ்ட்ரைக். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம எடுத்து பார்க்கணும், அவ்வளோதான். ஜஸ்ட் மாறிக்கணும். ஓகேங்களா? ஓகே. அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மிட் லெவல்லேருந்து கீழே வராங்க, S1 break பண்ணியிருக்காங்க, S2 break பண்ணியிருக்காங்க, S3 வந்து சப்போர்ட் எடுத்திருக்காங்க. சரிங்களா? S3 வந்து என்ன செய்யலாம், அவங்க பிரேக்ன்றது பண்ணவில்லை. ஓகேங்களா? இங்க வந்து நல்லா பார்க்கணும். S3 வந்து என்ன செய்யலைங்க, அவங்க பிரேக் பண்ணல. நம்மளுக்கு S3லேருந்து ரிவர்சல் கொடுத்தவங்க, S3லேருந்து ரிவர்சல் கொடுத்து நம்மளுக்கு S2 break பண்ணியிருக்காங்க. S2 break பண்ணி நம்மளுக்கு S1 S1 break பண்ணி நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா மிட் லெவல்லையும் வந்துட்டு நம்மளுக்கு எங்க வர போயிருக்காங்க, அந்த 182 அப்படின்ற லெவல் வர என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு போயிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த லெவல்ஸ் தான் வந்து நம்மளுக்கு கால் ஆப்ஷனுக்கும் சரி புட் ஆப்ஷனுக்கும் சரி ரெண்டுக்குமே ஒரே லெவல்ஸ் தான். ஓகேங்களா? நம்மளுக்கு எங்க வரை போயிருக்கிறாங்க, இந்த S3லேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் கொடுத்தவங்க கரெக்டா இந்த நம்ம மார்னிங் மார்க் பண்ண இந்த 182 அப்படின்ற லெவல்ல வரைக்கும் போயிருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு மேல என்ன செய்யலைங்க, போகவில்லை. சரிங்களா? அங்கேயிருந்து நம்மளுக்கு ரெண்டாவது ரிவர்சல் கொடுத்து எங்க வரைக்கும் வந்திருக்கிறாங்க, S2. சரிங்களா? S2 வரைக்கும் வந்துட்டு அங்கேயே நம்மளுக்கு மார்க்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதை யூஸ் பண்ணி பாருங்க. சரியா? ஸோ நம்ம இப்போ நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் வந்து எடுத்துடலாம். இன்னைக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் நாளைக்கு என்ன ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துடலாம் டக்குன்னு. ஸோ இன்னைக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,200. சரிங்களா? 25,200 தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்றாங்க, ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக வந்து எடுக்கிறாங்க. ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்மளுக்கு 25,179 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,345 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,399 அப்படின்ற லெவலும், S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,033 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,977 அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்கு. சரிங்களா? இதில் நம்ம எப்பவுமே சொல்றது தான், S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலும் R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலும் நமக்கு இந்த லெவல்ஸ் மாறக்கூடும். அந்த லெவல்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? அதே மாதிரி நம்மளோட இந்த டைம் வேல்யூ இண்டிகேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல பின் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், அந்த லிங்க் மூலிமா உங்களோட ஃபேவரட்ல ஆட் பண்ணி அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த ஒரு இண்டிகேட்டர் மட்டும் இல்லை, இன்னும் 4-5 இண்டிகேட்டர் இருக்குது. ஸோ எல்லா இண்டிகேட்டரும் நீங்கள் என்ன செய்யுங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம 25,200 அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து எடுத்திருக்கோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா 155. சரிங்களா? மிட் லெவலாக நம்மளுக்கு 155. அப்போ நேற்றும் இதே லெவல் மாதிரி தான் இருந்தது, இன்னைக்கும் அதே லெவல் தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மிட் லெவலில் வந்து கிடைச்சிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு இதுலேருந்து என்னங்க தெரியுது, இதுலேருந்து நம்மளுக்கு டிகே அப்படின்றது நடக்கல அப்படின்றது தெரியுது. சரிங்களா? நாளைக்கு நம்மளுக்கு வந்து சென்செக்ஸ் எக்ஸ்பைரி இருக்கு. ஸோ அதனால நம்மளுக்கு நாளைக்கு மார்க்கெட்டில் வந்து எப்படி இருக்கிறாங்க, டிகே பண்றாங்களா என்ன அப்படின்றத நம்ம நாளைக்கு மார்க்கெட்ல வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஒரு சைடு வேஸ்ல போறாங்களா இல்லை ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருக்கிறாங்களா அப்படின்றத பார்ப்போம். ஓகே, சரி, அது நம்ம எல்லாமே நம்ம லெவல்ஸ் வச்சு நம்ம வந்து செய்ய முடியும், ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதே மாதிரி நமக்கு டிகே ஆகுதா இல்லையா அப்படின்றத பார்க்கறதுக்கு நம்ம அந்த டைம் வேல்யூ இண்டிகேட்டர்ல என்ன செய்யலாங்க, தெளிவாக வந்து பார்க்க முடியும். சரிங்களா? ஓகே, ஸோ நம்மளுக்கு இப்போ மிட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா 155 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 210, R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 263, R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 315 அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 111 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 83 அப்படின்ற லெவலும், S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 55 அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த லெவல் வந்து நம்மளுக்கு என்ன செய்யாதுங்க, மாற போறது கிடையாது. இந்த லெவல் தான் நம்மளுக்கு நாளைக்கு உண்டான மார்க்கெட்ல எந்த பிரீமியமா இருந்தாலும் சரி இந்த லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு ஒர்க் ஆகும். சரியா? அதான் நம்மளுக்கு இந்த லெவலுக்குள்ள இருக்கணும். இந்த 315 to இந்த 55 அப்படின்ற லெவல் இருக்குங்களா, இந்த லெவலுக்குள்ள இருக்கிற எல்லா ஸ்ட்ரைக்லையுமே நம்ம என்ன செய்யலாங்க, இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நம்ம ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல யூஸ் பண்றது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம எப்பவுமே ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல வந்து யூஸ் பண்றோம். ஓகேங்களா? ஓகே, ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.